ஒரு சிறிய பறவை வலசை வரவில்லை என்றால் இந்த விஷயத்தின் வீரியம் மிகவும் தீவிரமானது என்கிறார்கள் அவர்கள். பறவைகளின் எச்சத்தால் இயற்கையாக வளரும் பழமரங்களின் எண்ணிக்கை குறைந்து நாளடைவில் அந்த வகை மரங்களே அழிந்து போகும் என்கிறார்கள். மெக்சிகோவில் கொழு கொழு தோற்றத்துடன் இருந்த டோடோ என்ற பறவைகள் அடுத்தடுத்து வேட்டையாடப்பட்டதால் இப்போது அந்த இனமே அழிந்து போனது. இதன் காரணமாக கல்வேரியா என்ற வகை மரங்களும் அழிந்துவிட்டதாக சுட்டிக்காட்டுகிறார்கள் பறவை இன ஆர்வலர்கள்.
இயற்கை விட்ட மிகப்பெரிய சவால். இந்த பறவை வரலனாக்கா என்ன காரணம்னாக்கா அதோட வாழ்வியல் இடம் தொலைஞ்சு போச்சு, ஊற்றுக்கண்கள் இடம் மாறிடுச்சு, நீர்நிலைகள் இல்லாத போச்சு, அதுக்கான உணவு இல்லாதாச்சு. இந்த பறவை வராதது நீலகிரிக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த உயிர்ச்சூழல் மண்டலமே வந்து அதோட தன்னல் தன்னிலத்தை வந்து இழந்துட்டு வர்றதை வந்து மிகப்பெரிய அறிகுறியா இந்த பறவை வராது தெரியுது.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை பாதுகாத்து பராமரிப்பதும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கை மட்டுமே விளைவிக்கும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிப்பதும் தான் பறவைகளை பாதுகாக்கும் வழி என்பது பறவையின ஆர்வலர்களின் யோசனை.